ஆர்த்தி கண்டும் என்மேல் நின்று அழல் கதிர் தூர்ப்பதே. ஆர்த்தி கண்டும் என்மேல் நின்று அழல் கதிர் தூர்ப்பதே. எனை தொண்டு கொண்டு ஆண்டவர் நீர்த்தரங்க நெடும் கங்கை நீள்முடி சாத்தும் வெண்மதி போன்றிலை தன்மதி. இந்த பாட்டில் ஆர்த்தி, இந்த ஆர்த்தி என்ற சொல்லுக்கு பல பொருள் உண்டு. அதில் ஒரு பொருள் துன்பம்னு பேர். பெரும்பாலும் நம்ம பெண் குழந்தைகளுக்கு ஆர்த்தி அப்படின்னு பேர் வைக்கிறது வழக்கமாக இருக்குது. ஆனால் அதுக்கு அவங்க என்ன பொருளை, நாலைந்து பொருள் இருக்கலாம், அதில் ஒரு பொருள் பார்த்து அவங்க வைத்திருக்கலாம். ஆனால் ஒரு பொருள் அதுக்கு துன்பம்னு பேர். நம்ம கூப்பிட கூப்பிட எதை கூப்பிடுகிறோம் அப்படின்னு கேட்டால் ஒரு வகையில் துன்பத்தை வான்னு கூப்பிடுறோம். ஆர்த்தி வாங்க அப்படின்னு கூப்பிட்டா துன்பமே இங்கே வா அப்படின்னு பொருளாகிறது. எனவே முடிந்தவரை அந்த ஆர்த்தி அப்படிங்கிற பேரை இது படித்ததுக்கப்புறம், முன்ன வச்சுருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, இல்லை ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கெஜெட்டில் மாற்றி கொள்ளலாம், தப்பு இல்லை. இல்லைங்கய்யா இருந்துட்டு போகுதுன்னா தவறு ஒன்றும் பெருசான இல்லை. ஆனால் அந்த சொல்லின் பொருள், அப்போ ஒரு பெயர் வைக்கும் பொழுது அந்த சொல்லுக்கு என்ன பொருள் என்பதை பார்த்து நம்ம குழந்தைகளுக்கு வைக்கணும். அப்படி வைப்பது தான் அந்த பெயர். நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இன்றைக்கி சொல்கிறோம், பெயர் சொன்னால் தரம் எளிதில் விளங்கும் அப்படின்லாம் பார்க்குறோம் இல்லையா. இப்போ எல்லாம் எல்லாமே ஒரு பிராண்டுக்கு தானே நிற்கிறோம். ஏதாவது ஒரு பொருள் வாங்கினோம்னா அது ஐஎஸ்சி முத்திரை இருக்கான்னு பார்க்குறோம். தங்கமாக இருந்ததுன்னா one nine one six hallmark இருக்கான்னு பார்க்குறோம். ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வர மாட்டோமே, அப்போ ஒரு பிராண்டில் தானே நிற்கிறோம். இந்த கடையில் வாங்கினனே, இந்த பிராண்டு வாங்கினனே அப்படின்னு தானே இப்போ நம்ம எல்லாரும் மயங்கி நிற்கிறோம். எந்த பொருளாக இருந்தேன்னப்பா ஒன்று வாங்கிட்டு வந்தால் போதும் அப்படியே நினைக்கிறோம். இல்லை, ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அது பிராண்டடா, அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கணுங்க, அது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருந்தால் தான் அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர் இருக்கிறோம் இல்லையா. ஒரு பொருளை வாங்குவதற்கே அப்படி நம்ம யோசிக்கிற பொழுது வாழ்நாள் முழுக்க நம்மோடு பயணிக்கக்கூடிய ஒரு குழந்தையின் பெயரை வைப்பதற்கு அந்த பெயரின் பொருள் என்னன்னு விளங்கி அதை தெரிந்து அப்புறம் வைக்கணும். ஆனால் அதனால் நிறைய பேர் நம்ம இன்றைக்கும் பல பேர் பார்ப்போம், ஆர்த்தி அப்படிங்கிற பெயர் இன்றைக்கும் பலரும் வைத்திருக்கிறார்கள். எனவே அதில் வேறு பொருள் இருந்தாலும் ஒரு பொருள் துன்பம் என்று பெயர். அதனால் இங்கே பாட்டில் சொல்கிறாரு, நான் இப்படி வாடி துன்பப்பட்டு நிற்கிறேன். சொல்பவர் நம்பி ஆரூரர்.
ஆர்த்தி கண்டும் நான் துன்பமாக இருக்கிறேன் என்பதை பார்த்தும் என்மேல் நின்று அழல் கதிர். அழல் கதிர், அழல்னா நெருப்பு, கதிர் ஒளி. இப்போ வானிலிருந்து முழு நிலவு வந்தது. நம்ம முன்னையே பார்த்தோம். அந்த இருட்டுக்குள்ளே இருந்த பொழுது மெல்ல நிலவு வந்துச்சு. அது இவரை பார்த்து சிரிச்சுது. இவரே இவ்வளோ பாடுபடுறாருன்னா சாதாரண மக்கள் என்ன துன்பப்படுவாங்க அப்படின்னு அந்த நிலவு பார்த்து சிரித்ததுன்னு படித்தோம். இப்போ அந்த நிலவு இப்போ வளர்ந்து முழு நிலவாக நிற்குது. அப்படியே அதனுடைய வெண்மையான கதிர்கள் அவர் மேலே வந்து விழுது. இந்த வெண்மையான கதிர் எப்போதும் குளிர்ச்சியாக இருப்பது. அதனால தான் அதுக்கு பேர் குளிர்ந்த கதிர் அப்படின்னு தான் பேர். ஆனால் இங்கே நம்பி ஆரூரருக்கு அந்த குளிர்ந்த கதிர் குளிர்ச்சியாக இல்லை, எப்படி இருக்குதுன்னா வெப்பமாக இருக்குதுங்கிறார். என்னையா கொடுமையாக இருக்குது. நிலவை பார்த்து யாராவது ஐயோ இந்த நிலவு சூடான கதிரை வீசுது அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? ஒரு கால் ஏதாவது சொன்னால் என்ன நினைப்போம்? எதை கலண்டு போயிருக்க மாட்டிருக்குது. ஏன் யாராவது பௌர்ணமி நிலவு கதிரை பார்த்து என்ன அழகு அப்படின்னு நிலவை கண்டு அனுபவிக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. அதை பார்க்க பார்க்க இயல்பாகவே கண்ணுக்கு குளிர்ச்சி ஏற்படும். நீங்கள் பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய அந்த முழு நிலவினை கண்ணார நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி இருக்கும். அதுக்கு பேர் தன்மதி என்று பெயர். தன் அப்படின்னா மூணு சுழின்னு போட்டு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நிலவுன்னு அர்த்தம். அதை காண காண குளிர்ச்சி ஏற்படும். அதனுடைய கதிர் குளிர்ந்தது. அந்த கதிரை நாம் காணும்போது நம் கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்படும். ஆனால் தான் அப்பர் சுவாமி பண்ணார், மாசில் வீணையும் மாலை மதியம். மாலை மதியமும் கண்ணுக்கு இனிமையானது. ஆனால் அந்த மாலை மதி இப்போ நம்பி ஆரூரருக்கு எப்படி இருக்குதுங்க? ஐயோ இந்த நிலவு இப்படி வெப்பமாக கதிரை உமிழ்கிறதே, வேண்டாமையா, ஏயா இப்படி என்னை துன்பப்படுத்துகிற, நான் ஏற்கனவே துன்பமாக இருக்கிறேன், நீ வேற வந்து துன்பத்தை வந்து என் மேலே பாய்ச்சறைய அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னாவே இப்போ என்ன தெரிஞ்சுக்கலாம், அவர் ஏதோ ஒரு நிலையில் இருக்கிறாருன்னு தெரியுது. என்ன நிலை அப்படின்னு கேட்டால், உலகிய நிலையில் மன்மதன் அம்புக்கு ஆட்பட்டு அந்த பறவையாருடைய நினைப்பில் இருப்பதனால இப்போ நிலவாகிய கதிர் அவருக்கு வெப்பம் செய்கிறது.
நீங்கள் இன்றைக்கும் கூட திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா கவிஞர்கள் எழுதுகிற பாட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், பல பாடல்கள் இருக்கின்றன. அதை பாட்டெல்லாம் உங்ககிட்டே விட்டுருவோம், நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் குளிர்கிறது, பா மார்கழி மாதம் வெப்பமாக இருக்குதுன்னு பாடுவான். எப்பட்றா இப்படி பாடுறானே, ஐயா கவிஞனை கூப்பிட்டு, ஏய் எப்படியா பாட்டு எழுதுவ, சித்திரையில் எங்கேயா குளிர் இருக்குதுன்னா, யோ காதல் வயப்பட்டா அப்படித்தான்யா இருக்குமா. இப்போ அவன் காதல் வயப்பட்டுட்டான்னு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல கவிஞனுக்கு. அப்போ கவிஞனுக்கு என்ன தெரியணும்? நெருப்பை தொட்டால் குளிரணும், தண்ணியை தொட்டால் சூடாக இருக்கணும். அப்படி எல்லாம் வித்தியாசமாக இருந்தால் தான் இவன் என்னமோ ஆயிட்டான்னு நம்ம பார்க்குற பார்வையாளராக இருக்கிற நமக்கே தெரியும். அப்போ தான் சினிமா பார்க்கும்போது இவருக்கு என்னமோ ஆயிடுச்சுங்க அப்படி நீங்களே ஒத்துக்குவீங்க. அவருக்கு குளிர் குளிராகவே இருக்குது, வெப்பம் வெப்பமாகவே இருக்குதுன்னா என்ன, இவர் காதல் வயப்படலைன்னு அர்த்தம். இதுதான் திரைப்படத்தில் காட்டப்படுகிற உத்தி. நீங்கள் அது பல பாடல்கள் அன்னைக்கு எப்போ சினிமா தொடங்கின காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஃபார்முலா மாறவே இல்லை. அது சொல்லப்பட்ட வரிகள் தான் மாறி இருக்கும். அன்னைக்கு சொன்ன கவிஞன் சொன்ன வரிகள் வேறையாக இருக்கும், இன்றைக்கி சொல்லுகிற கவிஞன் வேறு வகையாக சொல்லியிருப்பான். அன்றைக்கி ரொம்ப மெல்ல சொல்லியிருப்பான், இன்றைக்கி வேகமாக சொல்லியிருப்பான். அவ்வளோதான் வித்தியாசம் இருக்க போகுது. ஏன்னா அந்த இசை அமைப்பு இப்படி மாறிடுச்சு. எனவே ஒருவன் தன் நிலை மறந்திருக்கிறான் என்பதை எப்படி சொல்வது அப்படிங்கும்போது அப்படித்தான் இது வந்து ஒரு நிலை. அந்த காதல் வயப்பட்டிருக்கிறான் தலைவன் அல்லது தலைவி அப்படின்னா இப்படி தான் காட்சி அமைப்பு காப்பியங்களிலும் இருக்கிறது. ஏதோ சினிமாவில் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிடாதீங்க, காப்பியங்களிலும் அப்படித்தான் இருக்கும். இதுதான் ஏன் அவங்க காப்பியத்தை பாட்டு தான் காப்பி அடிச்சிருக்கிறாங்க. சினிமாக்காரர்கள் காப்பியத்திலிருந்து தான் காப்பி அடிச்சிருக்கிறாங்க. அதனால் அப்படித்தான் இருக்கும், அது ஒன்றும் சந்தேகம் வேண்டியதில்லை. மற்றதை உங்கள் போக்கில் விட்டுடுவோம், இங்கே வந்துடலாம். எனவே ஆர்த்தி கண்டும் துன்ப நிலை நான் இருக்கிறேன் என்பதை கண்டும் என்மேல் நின்று, அதுவும் போகிற போக்கில் இல்லை, அப்படியே நின்று அழல் கதிர் தூர்ப்பதே. அந்த நிலவு பார்த்தியா, வெப்ப கதிரை என் மேலே அப்படியே நின்று என் மேலே பாய்ச்சுது அப்படின்னு சொல்லறான். ஏன்? என்னை தொண்டு கொண்டு ஆண்டவர், எது என்னை திருவெண்ணை நல்லூரில் வழக்கு மன்றத்தில் கூட்டிட்டு போய் நீ என் அடிமை என்று சொன்னார் அல்லவா அந்த சிவபெருமான், என்னை தொண்டு கொண்டு ஆண்டவர். அவர் தலையில் ஒரு நிலவு வச்சிருக்கிறார். அந்த சடை இருக்குதல்லவா, அது எப்படிப்பட்ட சடை? கங்கை என்கிற ஆற்று வெள்ளத்தை சடையில் அடக்கி வச்சிருக்கிறார்.
அது வேகமாக வந்து கொட்டுது, கொட்டுறதுனால தெறிக்குது தண்ணி. அதனால் சொல்கிறார், என்னை தொண்டு கொண்டு ஆண்டவர் நீர் தரங்க நெடும் கங்கை. நீர் தரங்கம் அப்படின்னா நீர் அலைகள்னு பேர். தரங்கம்னா அலைகள்னு பேர். நீர் குறைவாக போகும்போது அலை இருக்காது, நீர் மிகுதியாக செல்லுகிற போது தான் அலை இருக்கும். இது நீங்கள் ஆற்றிலையும் பார்க்கலாம், வாய்க்காலில் பார்க்கலாம், எங்கேயும் பார்க்கலாம். இரு கரைகளுக்கு உட்பட்டு குறைந்த அளவு போகும்போது அது அமைதியாக போயிட்டுருக்கும். நீர் எப்போது பெருக்கெடுக்கிறதோ அப்பொழுது இயல்பாகவே அலை இருக்கும். ரெண்டு கரையில் போய் மோதும், ஓசை ஏற்படும். நீர் போகிற போக்கில் வருகிற அந்த சத்தம் இருக்குது பாருங்கள், அவ்வளோ வேகமாக சத்தம் கேட்கும். அதனால் அதை சொன்னார், இந்த நிலவு அந்த நிலவு மாதிரி இல்லை. எங்கே இந்த சிவபெருமான் சடையில் ஒரு நிலவு வச்சிருக்கிறார் பாருங்க, அப்படியே வேகமாக கொட்டுகின்ற கங்கை, அந்த கங்கைக்கு பக்கத்தில் ஒரு நிலவு வச்சிருக்கிறார். நீர் தரங்க நெடும் கங்கை நீழ்முடி சாத்தும் வெண்மதி பொன்னிலை தன்மதி. அந்த வெண்மதியை போல இந்த நிலவு இல்லை. ஏன்? அது குளிர்ச்சியாக இருக்கிற நிலவாச்சே, இந்த நிலவு என்னமோ தெரியல வெப்பமாக இருக்குது அப்படின்னு இந்த பாட்டில் அவருடைய உள்ளத்தினுடைய நிலையை நமக்கு காட்டுகிறார் சேக்கிழார் பெருமான் அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்க.